இன்றைக்கி லைவில் பார்க்க போகிறது என்னென்னா, 1 மந்த் ஆயிருச்சு, சரிங்களா? அதாவது 28 டேட்ஸில் வந்து என்னென்ன ப்ராசஸ் நடந்திருக்கு அப்படின்னு யூடியூப் ப்ரொமோஷனில் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு ப்ராஜெக்டில் நான் ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி டேட்டை பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போ வந்து ரிப்போர்ட்டுக்கு போக ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து யூடியூப்பில் வந்து எப்படி நம்ம ப்ரொமோஷன் பண்ணது எப்படி ரீச் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா டிராஃபிக் சோர்ஸ், சரிங்களா? இதில் இந்த இடத்துல நல்லா பாருங்கள், மொத்தம் 6,93,116. இது வந்து என்டர்டைன்மெண்ட் கான்செப்ட் கிடையாது, ஒரு வந்து விலாகோ இல்லை எதுவுமே கிடையாது. Pure business concept. ஒரு பிஸ்னஸை டிவிசி, அதாவது வந்து ஆடாக எடுத்து அதை அவங்களோட கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்த்து அதை மூலம் என்கொயரி வாங்குறது தான் இந்த கான்செப்டோட ஃபுல் இது. ஸோ இதில் வந்து எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, யூடியூப்பில் வந்து மில்லியன் வியூஸ் போகுது, அது போகுது, இது போகுது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அந்த மில்லியன் வியூஸ் போகுது அப்படிங்கிறத விட அந்த போகும்போது அதில் ஆட் ரன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மெயின் கான்செப்ட். யூடியூப் வந்து ஏன் வந்து நம்ம நிறைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வந்து பே பண்ணுறாங்க அப்படின்னா, அது மூலம் பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து ஆட் ரன் பண்ணுவாங்க. அந்த ஆடுக்காக அவங்க அதில் ஒரு சின்ன பார்ட் வந்து எடுத்து அந்த யூசருக்கு வந்து பேமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ பிஸ்னஸ் கான்செப்டில் ஜஸ்ட்டு 28 நாளில் 7 லட்சம் பேர்த்துக்கு நம்மளோட ஆட் ஆனது போகுது அப்படின்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போது நான் 10 வருஷத்தில் அடைய வேண்டிய வளர்ச்சியை நான் வந்து ஒரே மாதத்தில் அடைஞ்சிடலாம். ஸோ யூடியூப் வந்து வீடியோ கான்செப்டில் ஒரு பிஸ்னஸை ஈஸியாக கொண்டு போய் ரீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய ரிசல்ட்டை வந்து இன்ஸ்டண்ட்டாக எடுத்து கொடுத்துரும். இப்போ எனக்கு ஒரு விஷயம் தேவை, நான் அதை வந்து தேடிட்டு இருக்கும்போது ஜஸ்ட் அது என் முன்னாடி வந்துச்சு, அதை வந்து பிக்சராக வராமல் வீடியோவாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸ் வந்து பயங்கர ஹிட் ஆகும். ஸோ இதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம், சரிங்களா? பட் யூடியூப் பொறுத்தளவு ஒரு வீடியோ 24/7, இதுக்கு வந்து டைம் கிடையாது, லொக்கேஷன் கிடையாது, எங்கே வேணாலும் போகும். ஆனால் இதெல்லாம் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க. எனக்கு இவங்க தான் பார்க்கணும், இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜ் தான் பார்க்கணும், அதை நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ சிட்டிஸ் ஸோ ஏஜ், இந்த ஏஜ்லேருந்து எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பர்சன்டேஜ் பார்க்குறாங்க, அந்த டீட்டெயில்ஸ் வந்துடும். மேலா ஃபீமேலா தெரியுதுங்களா? ஸோ என்னோடய ஆடை வந்து யார் பார்க்கணும், யார் பார்க்கக்கூடாது, டேட்டு, எந்தெந்த டேட்டில் என்னோடய வீடியோ வந்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10,000 பேர் என் பிஸ்னஸை பார்ப்பாங்க. ஸோ கீழெல்லாம் பாருங்கள், ஒரு நாளைக்கு 1 லட்சம் பார்க்க வச்சதெல்லாம் இருக்குது. சரிங்களா? அப்போ தான் ஆட் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ இதெல்லாம் பாருங்கள், குறைஞ்சது ஒரு நாளைக்கு 40,000 40,000 40,000. ஸோ இந்த ரேஞ்சில் நம்மளோட ஆடு வந்து ஈஸியாக வந்து யார் தேடிட்டு இருக்காங்களோ அந்த கஸ்டமருக்கு போகும். சரிங்களா? ஸோ இது சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவே தேவையில்லை. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தவங்க தான் 7 லட்சம் பேர். சரிங்களா? இதை தாண்டி நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது, எங்கேருந்து வராங்க, இதெல்லாமே நான் வந்து ஜஸ்ட் நான் இங்கே வந்து பார்த்துக்கலாம். ஸோ நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுனால தான் எனக்கு இந்த அளவுக்கு ரீச்சுங்கிறது நடந்திருக்கு. நம்ம பண்ணாமல் விட்டுருந்தா பேசிக்காக என்ன நடக்கும் அப்படின்னா இதுதான் நடக்கும். இதுவுமே நடந்திருக்காது. ஏன்னா இதை ரிலேட்டடாக தான் இங்கே வந்து நீங்கள் நினைக்கலாம் யூடியூப்பில் வந்து நிறைய பேருக்கு வியூஸ் போக மாட்டாங்குது. ஆனால் சில பேர்த்துக்கு போகுதுன்னா இன்ஸ்டண்ட்டாக ஸ்டார்டிங்கில் அவங்க தான் கிக் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை இப்போ கடையே திறக்கிறோம் அப்படின்னா யாருக்கும் சொல்லாமல் ஜஸ்ட்டு நான் கடையை திறந்துட்டா கூட்டம் வராது. ஏதாவது வந்து நோட்டீஸ் போடுறதோ நியூஸ் பேப்பரில் ஆட் கொடுக்குறதோ இந்த மாதிரி போடும்போது தான் இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியும். தென் அதுக்கப்புறம் வருவாங்க, அப்புறம் ரெகுலராக கஸ்டமராக மாறுவாங்க. சேம் கான்செப்ட் யூடியூப், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்குது, இதை இவங்க சேல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நிறைய மக்கள் அப்படிங்கிறத விட நிறைய கஸ்டமர்ஸ் அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு போய் காட்டும்போது அது வந்து நம்மளுக்கு பிஸ்னஸாக கன்வெர்ட் நடக்கும். சரிங்களா? ஸோ இதில் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்கும். ஸோ இது வந்து வெளியிருந்து எத்தனை பேர் வராங்க, அதாவது வந்து WhatsApp business, YouTube search, இந்த மாதிரி வெளியிருந்து நம்மளுக்கு எத்தனை பேர் பார்க்குறாங்க தெரியுதுங்களா? அதே மாதிரி ஆட் ரன் ஆகிறது வந்து மார்ச் 8லேருந்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கிராஃபிக் இதை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், தெரியுதுங்களா? ஸோ இப்போ ஆவரேஜாக நம்ம ஒரு நாளைக்கு 10,000 அப்படிங்கிறது மாதிரி கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ நம்மளுக்கு கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. சஜஷன் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வீடியோலேருந்து இன்னொரு வீடியோவுக்கு சஜஷன் ஆகும். இப்போ நான் 10 வீடியோ போட்டிருக்கேன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டு அந்த வீடியோ பார்க்கும்போது என்னோடய செகண்ட் வீடியோ வந்து சஜஷனாக போகும், இல்லைன்னா தேடு போகும். ஸோ இந்த மாதிரி பார்த்ததெல்லாம் ரொம்ப கம்மி, தெரியுதுங்களா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல எப்போவுமே பெய்டுக்கு போயிடணும். பெய்டுக்கு போகும்போது காஸ்ட் பர் வியூஸ் வந்து 30 பைசா, அதாவது 30 பைசாலேருந்து அதிகபட்சமாக 1 ருபி வரைக்கும் போகும். அதோட லென்த்து பொறுத்தும் அதோட டார்கெட் ஆடியன்ஸை பொறுத்தும் மாறும். சரிங்களா?